நாம எல்லாருமே நம்ம வாழ்க்கையில ஒரு கட்டத்துல யோசிச்சு பார்த்திருப்போம், நாம ஏன் பிறந்தோம்? இந்த ஒரு சின்ன கேள்விக்குள்ளதாங்க வாழ்க்கையோட மொத்த ரகசியமே அடங்கியிருக்கு. இன்னைக்கு இந்த கேள்விக்கான பதில ஒரு மகா சித்தர் காட்டின வழியில நாம தேட போறோம். வாங்க, அந்த பயணத்தை நாம ஒன்னா சேர்ந்து ஆரம்பிக்கலாம். கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். நாம ஏன் பிறந்தோம்? இந்த உலகத்துல நமக்கான உண்மையான வேலைதான் என்ன? வாழ்க்கையில ஒரு தடவையாவது இந்த கேள்வியை நமக்கு நாமே கேட்டுக்காம இருந்திருக்கவே மாட்டோம், சரிதானே?
அப்போ இந்த கேள்விக்கான பதில தேடி நாம எங்கேயோ அலையணுமா? இல்லவே இல்ல. அதுக்கான ஒரு தெளிவான பாதையை நமக்கு ஒருத்தர் காட்டியிருக்காரு. அவர்தான் மகாசித்தர் அகத்தியர். அவருடைய ஜீவநாடி வாக்குகள் மூலமா அந்த ரகசியத்தை நம்ம ரொம்ப சுலபமா தெரிஞ்சுக்க முடியும்.
சரி, அகத்தியர் காட்டின அந்த வழிய பாக்கறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயத்த தெரிஞ்சுக்கணும். அதாவது நாம ஏன் பிறந்தோனே தெரியாம ஒரு நோக்கமே இல்லாம வாழ்ற வாழ்க்கை எப்படி இருக்கும்னு அகத்தியர் சொல்றாரு. அது முதல்ல பார்க்கலாம். அகத்தியர் சொல்ற விஷயம் ரொம்ப ரொம்ப ஆழமானது. யோசிச்சு பாருங்க, நாம பிறப்போட நோக்கமே நமக்கு தெரியலன்னா நம்ம வாழ்க்கை எப்படி இருக்கும்? நாம எங்க போறோனே தெரியாம ஒரு பஸ்ல ஏறி உட்கார்ந்து போற மாதிரி தானே. அதுக்கு ஒரு அர்த்தமே கிடையாது இல்லையா? அததான் அவரும் சொல்றாரு.
இப்ப பாருங்க, இங்க ரெண்டு விதமான வாழ்க்கைய நாம ஒப்பிட்டு பார்க்கலாம். ஒரு பக்கம் அறியாமையில, அதாவது திசை தெரியாம வாழ்ற வாழ்க்கை. அப்படி நீங்க வாழ்ந்தீங்கன்னா இறைவனை தேடினாலும் கூட எந்த பிரயோஜனமும் இல்லைன்னு அகத்தியர் சொல்றாரு. ஆனா இன்னொரு பக்கம் அறிவோட, அதாவது உங்களை பத்தி நீங்களே புரிஞ்சுக்கிட்டு வாழும்போது நீங்க போக வேண்டிய பாதை ரொம்ப தெளிவா தெரியும். இதுதாங்க இங்க முக்கியமான பாயிண்ட்.
சரி, அப்போ அந்த அறிவை எப்படி அடையிறது? அந்த பாதையை எப்படி தெளிவுபடுத்துறது? இதுதானே உங்க அடுத்த கேள்வி. அதுக்கான வழியையும் அகத்தியர் ரொம்ப அழகா சொல்றாரு. அந்த திறவுகோல், அதாவது அந்த சாவி, வெளியே எங்கேயும் இல்ல, அது நமக்கு உள்ளதாங்க இருக்கு. ஆமாங்க, அந்த சாவிதான் தியானம். ஆனா உடனே தியானம்னா சும்மா கண் மூடிட்டு அமைதியா உட்கார்ந்துட்டு இருக்கிறதுன்னு மட்டும் நினைச்சுக்காதீங்க. அகத்தியர் சொல்ற தியானம் அப்படிப்பட்டதில்ல. அது நமக்குள்ளேயே இருக்கிற பதில்களை கண்டுபிடிக்க நாம செய்யற ஒரு உள்முக பயணம். இது ஒரு ஆழமான பயிற்சி.
இந்த உள்முக பயணத்துக்கு அகத்தியர் சொல்றது வெறும் மூணே மூணு ஸ்டெப்ஸ் தான். ரொம்ப சிம்பிள். மொத படி என்னன்னா, நான் ஏன் இங்க இருக்கேன், நான் எதுக்காக பிறந்தேன் அப்படின்னு உங்களுக்குள்ளேயே ஆழமா ஒரு கேள்வியை கேளுங்க. ரெண்டாவது, அதே கேள்விய மனசுல வச்சுக்கிட்டு ஆழ்ந்த தியானத்துல ஈடுபடுங்க. மூணாவது, ரொம்ப முக்கியமான படி, பதில் வெளியிருந்து வரவே வராது. அது உங்களுக்குள்ள இருந்தே ஒரு நாள் நிச்சயம் வெளிப்படும்.
ஓகே, தியானம் பண்றது தான் வழின்னு இப்ப நமக்கு தெரிஞ்சிருச்சு. ஆனா ஒரு சந்தேகம் வருமே, அதை எப்ப வேணாலும் பண்ணலாமா? இல்ல அதுக்குன்னு ஏதாவது சரியான நேரம் இருக்கா? சிறந்த பலன்களை அடைய அகத்தியர் சொல்ற அந்த சரியான நேரம் எதுன்னு இப்ப பார்க்கலாம் வாங்க. இதுல அகத்தியர் ரொம்ப உறுதியா அழுத்தம் திருத்தமா ஒன்னே ஒண்ணுதான் சொல்றாரு. தியானங்கள் செய்ய வேண்டுமென்றால் பிரம்ம முகூர்த்தத்திலே செய். பாத்தீங்களா, இது ஒரு சாதாரண அட்வைஸ் இல்ல, இது ஒரு கட்டளை மாதிரி சொல்றாரு. அந்த அளவுக்கு அதுக்கு ஒரு பவர் இருக்கு.
அப்போ இந்த பிரம்ம முகூர்த்தம்னா என்னன்னு கேக்குறீங்களா? ரொம்ப சிம்பிள். சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடி, கரெக்டா சொல்லணும்னா சுமார் 1.5 மணி நேரத்துக்கு முன்னாடி வர்ற அந்த விடியற்கால நேரம்தான் அது. அந்த டைம்ல இந்த முழு பிரபஞ்சமே ரொம்ப அமைதியா ஒரு தெய்வீக சக்தியோட நிறைஞ்சிருக்குமா. அதனால அப்போ நாம செய்யற எந்த ஒரு ஆன்மீக பயிற்சிக்கும் பலன் பல மடங்கு அதிகமா கிடைக்கும்.
இங்க ஒரு விஷயத்த நம்ம புரிஞ்சுக்கணும். அகத்தியரே சொல்றாரு, எல்லாரும் தியானம் பண்றதில்ல, அது உண்மைதான். ஆனா யார் அந்த வழியில போகணும்னு முடிவு பண்றாங்களோ அவங்களுக்கு இந்த பிரம்ம முகூர்த்த நேரம் தான் பெஸ்ட் டைம். ஏன்னா அந்த நேரத்துல சரியான முறையில தியானம் செஞ்சா அனைத்துமே தெளிவாக தெரியும்னு ஒரு பெரிய வாக்குறுதியே தர்றார் பாருங்க.
சரி, இவ்ளோ கஷ்டப்பட்டு தியானம் பண்ணி பிரம்ம முகூர்த்தத்துல எழுந்து இதெல்லாம் நாம ஏன் செய்யணும்? இந்த உள்முக பயணத்தோட ஃபைனல் டெஸ்டினேஷன், அதாவது இறுதி இலக்கு தான் என்ன? அதை இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம்.
நல்லா கவனிங்க, இதுதான் இந்த முழு போதனையோட ஆணிவேர். வாழ்க்கையோட உண்மையான நோக்கங்கிறது வெளியில கோயில் குளங்கள்ல இறைவனை தேடுறது கிடையாது. அதுக்கு பதிலா நமக்குள்ளே இருக்கிற நம்மளோட உண்மையான சுயத்தை, அந்த தெய்வீகத்தை உணர்றதுதான். இந்த ஒரு விஷயம் புரிஞ்சிட்டா போதும், நம்ம வாழ்க்கையே தலைகீழா மாறிடும் நல்ல விதத்துல.
கடைசியா அகத்தியர் ஒரு ரொம்ப ரொம்ப வலுவான எச்சரிக்கைய நமக்கு கொடுக்கறாரு. இத அறியாம வாழ்ந்துட்டு இறைவனை நாடி வந்தாலும் பிரயோஜனம் இல்ல. அதாவது உங்கள பத்தி நீங்களே தெரிஞ்சுக்காம, நீங்க யாருன்னு உணராம எவ்வளவு பெரிய பக்தி செஞ்சு இறைவனை தேடி போனாலும் அதுல ஒரு பிரயோஜனமும் கிடையாது. இதுதாங்க இந்த போதனையோட மொத்த சாராம்சம்.
இவ்ளோ நேரம் நாம இத பத்தி பேசிட்டோம். இப்போ அதே கேள்விய நான் உங்ககிட்ட கேக்குறேன். அகத்தியர் காட்டின இந்த வழியில பயணிக்க அந்த முதல் அடியை எடுத்து வைக்க அந்த ஒரு முக்கியமான கேள்விய, நான் ஏன் பிறந்தேன் அப்படிங்கிற கேள்விய உங்களுக்குள்ள நீங்க கேட்டுக்க தயாரா?